அனைவருக்கும் வணக்கம். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளது நமக்கெல்லாம் தெரியும். அந்த ஆறாயிரம் ரூபாயிலும் ஐந்தாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசின் நிதி என்றும் வெறும் அறுநூறு ரூபாய் மட்டுமே தமிழக அரசு கொடுக்கிறது என்றும் பாஜகவினர் சொல்வதையும் கேட்க முடிகிறது. இந்த நிலையில் நிவாரண உதவி குறித்த கேள்விக்கு பதிலளித்த திமுக எம்பி Kanimozhi, மத்திய அரசு கொடுத்தால் நாங்கள் இருபதாயிரம் ரூபாய் கூட நிவாரண உதவியாக கொடுப்போம் என தெரிவித்திருக்கிறார்.
இல்ல, பாஜக ஆட்சியில இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வேலை வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லக்கூடிய, யாருக்குமே வேலை வாய்ப்பு இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை என்று விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லா தொழில் வளர்ச்சியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு இடையே ஜாதி பிரச்சனைகள், மத பிரச்சனைகளை தொடர்ந்து தூண்டிவிட்டு அவர்களுடைய வாழ் அடிப்படை வாழ்வாதாரமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் யார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குறதுனாலதான் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க.
நான் இல்லைங்க இல்லைங்க நாங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மழை வர வேண்டும், வெள்ளம் வர வேண்டும் என்று, புயல் வர வேண்டும் என்று எந்த முயற்சியும் செய்யவில்லை.
இல்ல, கூடுதலாகவும் வழங்கணும் அப்படின்ற ஒரு குற்றம்.
அது வந்ததனால முதலமைச்சர் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த நிவாரண தொகையை அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கும் தேர்தலுக்கும் எப்படி முடித்து போட முடியும்?
மேம், அதே போல் நம்ம மத்திய அரசு கிட்ட கேட்கப்பட்ட தொகை வந்து உடனடியாக கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். அவங்க பத்தாயிரத்தி நானூறு ரூபா கொடுக்கணும்னு சொன்னதா நம்ம ஆறாயிரம் தான் கொடுக்கறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மத்திய அரசு.
யாரு அவங்க காசு கொடுத்தா நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் பத்தாயிரம் என்ன இருபதாயிரம் கூட கொடுக்க தயாராக இருப்பார்கள். நமக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுக்கட்டும். நமக்கு நியாயமாக மத்திய ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டிய நிதியை இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையின்படி பாதிக்கப்பட்ட சென்னையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு நாம் கேட்டிருக்கக்கூடிய சரியான கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் நிவாரணம் கேட்டிருக்கிறார்கள். அதை வழங்கினால் நிச்சயமாக ஏற்றி வழங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். நன்றி.
மத்திய அரசு மொத்தமா தூக்கி இவங்க கிட்ட கொடுக்கணுமா? இவங்க அதுல ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி இவங்க கொடுக்கிற மாதிரி கொடுப்பாங்களாம். ஏற்கனவே மதுக்கடைகளை மூடி விதவைகளை மீட்டெடுத்தவர் என்பதால் இவரது பேச்சை நாம் முழுவதுமாக நம்பலாம். தமிழர்கள் எப்பவும் முட்டாள்களாகவே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. நன்றி.